இதனால் என்ன பண்ணார் பகவான், இந்த மாதிரி மேற்கோள்களை காட்டி தானே மனிதனாக பிறந்தும் மக்கள் வந்து உய்விக்க முடியாமல் திணறுகிறார்களே என்று என்ன பண்ணார், அவருடைய ஆயுதங்களையும் அவர் உடம்பில் இருக்கிற மற்ற இதுவும் கொண்டு என்ன பண்ணார், ஆழ்வார்களை படைத்தார். அப்படி வந்தவர்களாம் ஆழ்வார்கள் என்று கூறப்படுகிறார்கள். ஆழ்வார்கள் என்றால் பகவானின் மீது ஆழ்ந்த பக்தியை உடையவர்கள் என்று அர்த்தம். ஆழ்ந்து இருப்பவர், பகவான்களே நினைத்து கொண்டு ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து இருப்பவர்கள் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவ்வாறு ஆழ்வார்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே அந்த பரம்பரை எப்படி வந்ததுன்றத சிறு விளக்கமாக நான் இப்போது கூறுகிறேன். முதல்ல குரு பரம்பரைன்னும் போது அங்கே ஃபஸ்ட்டு ஆளாக யார் வராங்கன்னா பெரிய பெருமாள். பெருமாள்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம பெரிய பெருமாள். அடுத்தது அவருக்கு கீழே பெரிய பிராட்டியார். மூணாவது சேனை முதன்மையார், அதாவது விஸ்வக்சேனர் என்ற சேனை முதன்மையார். அடுத்தது நம் சடகோபன் என்று அழைக்கப்படுகின்ற நம்மாழ்வார். அடுத்தது மதுரகவி ஆழ்வார். அடுத்தது பராங்குசதாசன். அப்புறம் ஸ்ரீமன் நாதமுனிகள். அடுத்தது உய்யக்கொண்டார். அடுத்தது மணக்கால் நம்பி. அப்புறம் ஆள வந்தார். இது போல் பிரிந்து மேலிருந்து கீழே வாரியாக பரம்பரை தொடர்ந்து கொண்டு வருகிறது.